இந்திய மீனவர்கள் அடிக்கடி கூறுகின்ற வார்த்தை தான், வேறு எதுவுமல்ல. இது வந்து எங்களுடைய ஊரு, எங்களுடைய இனம், எங்களுடைய தொப்புள் கொடி உறவு போன்ற வார்த்தைகளை தான் அடிக்கடி பயன்படுத்தி வருகின்றார்கள். நாங்கள் அடிக்கடி கூறுகின்ற ஒரு வார்த்தை தான், வேறு எதுவுமில்லை. இங்கு வந்து எங்களுடைய மீனவர்களுடைய வாழ்க்கையை நாசம் செய்துவிட்டு, வள்ளங்களை நாசம் செய்துவிட்டு, வலைகளை நாசம் செய்துவிட்டு, அதே நேரத்தில் நூற்றுக்கு இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு அதிகமாக வாழுகின்ற மீனவர்கள் மீனவர்களுடைய வாழ்க்கையை நாசம் செய்துவிட்டு, எங்களுடைய கடல் வளத்தையும் நாசம் செய்துவிட்டு, எங்களுடைய மீன்களை பிடித்து செல்லுகின்ற பொழுது போகிற வழியில் சொல்லி கொண்டு போகிறீங்க இந்திய நான் அதாவது எங்களுடைய தொப்புள் கொடி உறவுண்டு. அது அந்த விளையாட்டு வேண்டாம். இனிமேல் அந்த விளையாட்டு வேண்டாம். எங்களுடைய கடல் பரப்புக்கு வர வேண்டாம். வருவீர்களாக இருந்தால் கைது செய்யப்படுவீர்கள். உங்களுடைய வள்ளங்கள் அல்லது படகுகள் பறிமுதல் செய்யப்படுவது தடு தவிர்க்க முடியாது. இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. ஏன் நாங்கள் இவ்வாறு கூறுகின்றோம் என்றால் வேறு எதுவுமல்ல, இந்த க எங்களுடைய கடல் பரப்பு என்பது எங்களுக்கு சொந்தமானது, எங்களுடைய மீனவர்களுக்கு சொந்தமானது. அப்போ அந்த மீனவர்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இடியை வீழ்த்தியவர்கள் வேறு யாருமல்ல, இந்திய தமிழ்நாட்டிலிருந்து வருகின்ற ஒரு சில படகுகள் மாத்திரமே. அப்போ அந்த படகுகள் என்பது எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். இந்திய தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்திய மத்திய அரசாங்கத்திலும் கூட தடை செய்யப்பட்ட முறைமை. அப்போ அந்த தடை செய்யப்பட்ட முறைமையை இன்றைக்கு இவர்களால் பயன்படுத்தப்படுகின்றது. அதனால் அவ்வாறு பயன்படுத்துவதற்கு நாங்கள் எங்களுடைய கடுமையான கண்டனத்தையும் கடுமையான நடவடிக்கையும் எதிர்க்கும் காலங்களில் தொடர்ச்சியாக முன்னெடுப்போம் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.